என்று கேள்விப்பட்டேன். என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்கிறேன் என்று உறுதியளித்தார். அதனுடைய அடிப்படையில் கண்ணகி நகரில் பணியாற்றுகின்ற ஆறு பேருக்கு அவர் மாதா மாதம் ஊதியத்தை தந்து உற்சாகப்படுத்துகிறார். அத்துடன் அவர் நிற்கவில்லை. ஏனென்றால் சில நேரங்களில் சிலர் செய்த நற்பணிகளை அரங்கத்தில் சொல்வதுதான் சரியே தவிர அவற்றை தனியாக சென்று நாம் சொல்வோம் என்று நினைப்பது தவறு என்பதால் இவற்றையெல்லாம் இந்த அரங்கத்தில் சொல்கிறேன். சொல்ல வேண்டியதை சொல்ல நேரத்தில் சொல்லாதவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, குற்றவாளிகள் என்று நான் கருதுகிறேன். அதனால் அவர் செய்த நற்பணிகளையும் சொல்ல வேண்டும். அதை ஏன் சொல்லுகிறேன் என்பதற்கு பின்னால் சொல்லுகிறேன், காரணமும் இருக்கிறது. அதற்கு பிறகு குருநானக் கல்வி அறக்கட்டளை மூலமாக அங்கு அந்த பள்ளியிலே இருக்கிற மாணவர்களை சந்தித்து அவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தன்னுடைய பேராசிரியர்களை எல்லாம் அனுப்பி அவர்களும் அந்த பள்ளியில் பல விழிப்புணர்வு முகாம்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குருநானக் கல்லூரியில் குரு தேக் பகதூருடைய தியாகத்தை குறித்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கும் அவர் என்னை அழைத்தார். நான் இங்கு வந்து பேசினேன். நாங்கள் அடிக்கடி சந்திக்காவிட்டாலும் அவருக்கும் எனக்கும் ஒரு நல்ல பிணைப்பு இருக்கிறது. எப்போதுமே தமிழ்நாட்டுக்கும் பஞ்சாபுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அது வடக்கில் எல்லையில் இருக்கிறது, இது தெற்கில் எல்லையில் இருக்கிறது. அவர்களும் லுங்கி கட்டுவார்கள், நாமும் லுங்கி கட்டுவோம். இப்படி பல ஒற்றுமைகள் உண்டு. அவர் அடிக்கடி சந்திக்காவிட்டாலும் மிகுந்த அன்போடு என்னோடு நடந்து கொள்பவர். அவரிடம் எழுதுக அமைப்பு இந்த ஆண்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்ற போது நான் குருநானக் கல்லூரியில் நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று மட்டும்தான் அவரிடம் ஒரு ஒற்றை வாக்கியத்தை உதிர்த்தேன். உடனே அவர் தாராளமாக நீங்கள் நடத்தலாம், நாங்கள் அரங்கத்தை தருகிறோம் என்று. மிகவும் நேர்த்தியான இந்த அரங்கத்தில் மிகுந்த வெப்பமுள்ள சூழ்நிலையில் குளிரீ குளிரூட்டப்பட்ட நிலையில் அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது நம் இதயம் ஏற்கனவே குளிர்ந்திருக்கிறது, இன்னும் அதை குளிரச் செய்கிற ஒரு நிகழ்ச்சி. அதோடு நிறுத்தாமல் வந்திருக்கிற மாணவர்களுக்கு உணவு கொடுக்கிற பொறுப்பையும் நான் தான் செய்வேன் என்று அவர் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கெல்லாம் காலையில் உணவையும் மதியம் உணவையும் தருகிற அந்த பெருந்தன்மையை நான் மனமுவந்து பாராட்டுகிறேன். நீங்கள் அனைவருமே இந்த மகத்தான செய்கைக்காக அவரை பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இந்த நற்பணிகளை எல்லாம் சொல்வதற்கு ஒரு காரணம் ஏன் இருக்கிறது என்றால், தொடர்ந்து அவர் நற்பணிகள் செய்வார் என்கின்ற நம்பிக்கையில் தான் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கடி அவர் எங்கள் இல்லத்திற்கு வாருங்கள், ஆலு பராத்தா நன்றாக இருக்கும் என்று அழைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் என்னால் செல்ல முடியவில்லை. இவர்கள் வயிறு நிரம்பினால் என் வயிறும் நிரம்பிய மாதிரிதான் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நான் குறிப்பிட வேண்டியது முனைவர் கண்ணப்பன் அவர்களை. அவரை முதலியார் குப்பத்தில் சந்தித்த போது ஒரு கேள்வி கேட்டேன். நீங்கள் ஏன் கல்வித்துறையை சேர்ந்து தேர்ந்தெடுத்தீர்கள்? நீங்கள் ஒரு துணை ஆட்சியராக வந்து இந்திய ஆட்சி பணிக்கு வந்திருக்கலாமே என்று கேட்டபோது அவர் சொன்னார், சின்ன வயதில் என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கின்ற திருக்குறளை எனக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார். அது ஆழமாக மனத்தில் பதிந்து விட்டது. என் பெயர் கண்ணப்பன், அதனால் கண்ணை போன்ற கல்வியை கொடுப்பதற்காக என்னை ஒப்படைத்தேன் என்று குறிப்பிட்டார். அவர் ஓர் இயக்குநராக இருப்பது இருப்பது பெரிய செய்தி அல்ல. ஆனால் கல்வித்துறையில் இயக்குநராக இருந்தால் எத்தனை வழக்குகள் இருக்கும், எவ்வளவு கூட்டங்கள் இருக்கும், எத்தனை பேர் வாசலிலே காத்திருப்பார்கள் என்பது எனக்கு தெரியும். மிகப்பெரிய துறை, ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. எப்போது பார்த்தாலும் தலைமை ஆசிரியர்கள் அவருடைய பார்வை கிடைக்காதா என்று வாசலிலே காத்திருப்பார்கள். இத்தனை சூழல் இருந்தாலும் இதுவரை நாங்கள் அழைத்து அவர் ஒரு நிகழ்ச்சியில் கூட வராமல் இருந்தார். உதாரணமாக கண்ணகி நகரில் நடந்த இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளுக்கு அவர் வந்திருந்தார். காஞ்சிபுரத்தில் ஒன்பது மணிக்கு நிகழ்ச்சி. ஏனென்றால் அன்று நான் மூன்று நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கொண்டிருந்தேன். அதனால் ஒன்பது மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தோம். பனிரெண்டு மணிக்கு சாலை ஓர வியாபாரிகள், நான்கு மணிக்கு வாசிப்போர் இயக்கத்து நிகழ்ச்சி, இவை எல்லாம் இருக்கிற போது நான் ஒன்பது மணிக்கு நீங்கள் வர முடியுமா என்றேன். நான்கு மணிக்கு எழுந்து காஞ்சிபுரத்தில் எட்டே முக்கால் மணிக்கு வந்துவிட்டார். அதை போலவே இப்போது அரும்பாக்கம் பள்ளியிலே மாணவர்களிடம் பேச வேண்டும், நீங்கள் தேர்வை பற்றி சொல்ல வேண்டும் என்று இரண்டு ஆண்டுகளாக அந்த தலைமை ஆசிரியர் அழைக்கிறார். நான் போகிற போதெல்லாம் முனைவர் கண்ணப்பன் அவர்களும் இருப்பார். வெறுமனே இருப்பதில்லை. உதாரணமாக கண்ணகி நகரிலே கண் பரிசோதனை செய்வதற்கு நீங்கள் ஓர் அனுமதி கடிதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் அனுமதி கடிதம் அனுப்பிய உடனேயே அதற்கு அனுமதி கொடுத்து அவர் கடிதத்தை அனுப்பிவிடுவார்.
இத்தகைய பண்போடு நடந்து கொள்கிற ஒரு மனிதர் உங்களுக்கு வாழ்த்து வழங்கினால் நீங்கள் இன்னும் செழிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவரை நாங்கள் அழைத்தோம். இந்த காலை வேளையில் அவர் இங்கே வந்திருப்பது எவ்வளவு பணிகளும் எவ்வளவு கோப்புகளும் அங்கே காத்திருக்கும் என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் மாணவர்கள் காத்திருக்க கூடாது, காகிதங்கள் காத்திருக்கலாம் என்று வந்த அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன். டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் அவர்கள் கருவிலிருந்து collector Varai என்கிற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுவதற்கு ஓராண்டிற்கு முன்பே என்னிடம் கைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினார். அடிக்கடி செய்திகள் அனுப்புவார். பிறகு ஒரு நாள் அவர் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். புத்தகத்தை பார்த்தேன். அவருடைய வாழ்க்கையை ஒரு திறந்த புத்தகமாக ஆக்கியிருந்தார். யாரும் இவ்வளவு அப்பட்டமாக தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஒளிவு மறைவு இல்லாமல் எழுத மாட்டார்கள். அப்படி எழுதிய ஒரு மகத்தான மனிதராகத்தான் அவரை பார்க்கிறேன். அவரே முன் வந்து உங்களுக்கு ஏதாவது நற்பணிக்கு பணம் தேவைப்பட்டால் நான் அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார். இப்படி தானாகவே முன்வந்து சொல்பவர்கள் மிகவும் குறைவு. அவரே முன்வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நல்ல பணிக்கு நான் தருவதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அவரிடம் நாங்கள் எதையும் கேட்கவில்லை, மறுபடியும் நினைவுபடுத்தினார். இதுதான் அங்கே பெருந்தன்மை. பொதுவாக சொல்லிவிட்டு செல்வார்கள், ஆனால் மறுபடியும் நினைவுபடுத்தினார். நினைவுபடுத்தியதும் நாங்கள் சிக்கனம் பிடித்துக் கொண்டோம். எழுதுக இயக்கத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூ பத்து லட்சம் கூட நாங்கள் கேட்கவில்லை. கடிதம் எழுதினோம், பத்து லட்சம் கேட்போம், கிடைத்தால் கிடைக்கட்டும் என்றுதான். ஆனால் எங்களுக்கே தெரியாது, பத்து லட்சத்தை அவர் கிள்ளி வளவனுக்கு அனுப்பிவிட்டார். இப்படி ஒரே நாளிலே ஒரு மனிதர் ஓர் இயக்கத்திற்கு பத்து லட்சம் ரூபாயை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால் எந்த அளவிற்கு அவர் இந்த இயக்கத்தை புரிந்து கொண்டு பரந்த மனத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். அதனால் அவர் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் அனைத்து தகுதியும் பெற்றிருக்கிறார் என்பதால் தான் அவரை அழைத்திருக்கிறோம். அதை போலவே டாக்டர் பிரசந்தன் அவர்களையும் நான் எழுதுக இயக்கத்தின் சார்பாக அணுகிய போது உடனடியாக ஐந்து லட்சம் ரூபாய் ஏற்பாடு செய்து பதிப்பாளர்கள் இந்த நூல்களை எல்லாம் பதிப்பிப்பதற்கு சிரமப்படக்கூடாது. மாணவர்களும் ஒரு ஐம்பது பிரதிகளை பெற்று சென்று தங்களுடைய பெற்றோருக்கும் மற்றோருக்கும் விநியோகிக்க வேண்டும். ஒரு பழமொழி இருக்கிறது, காட்டிலே ஒரு மரம் விழுந்தால் யாரும் இல்லை என்றால் அந்த ஓசையை யார் கேட்பார்கள்?
யாராவது இருந்தால் தானே அந்த ஓசையை கேட்க முடியும். எழுதி வைத்துக் கொண்டு நாமே படித்துக் கொண்டிருப்பதற்கல்ல, மற்றவர்கள் வாசிக்க வேண்டும், இன்னும் பல நூட்கள் வர வேண்டும், இன்னும் எழுத வேண்டும் என்கின்ற உற்சாகம் இவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக பதிப்பாளர்கள் மிகவும் சிரமப்பட்டுத்தான் இந்த ஐம்பதே ஐம்பது பிரதிகளை வெளியிடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவையான பணத்தை நாம் கொடுப்பது அவசியம். அந்த பணத்திற்கு இன்னும் ஐந்து லட்சம் தேவை என்ற போது பிரசாந்தன் அவர்கள் சப்தமில்லாமல் அதை ஏற்பாடு செய்தார். நாங்கள் நன்றி கடன் பட்டுத்தான் அவர்களை இங்கே அழைத்திருக்கிறோமே தவிர அவர்களுக்கு இது ஒன்றும் பெருமை அல்ல என்பதை நான் சொல்லிக் காட்ட விரும்புகிறேன். ஒருவர் நற்பணியை செய்தால் அதற்கு நன்றி சொல்வது நம்முடைய கடமை என்கின்ற பண்பை உங்களுடைய இதயத்திலே பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். அடுத்ததாக ஜோசப் ராஜா அவர்கள் சில நேரங்களில் நம்முடனேயே இருப்பவர்கள் என்பதனால் அவர்கள் செய்கிற பணியை நாம் உதாசீனம் செய்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் அழைப்பு வந்தாலும் எழுதுகை இயக்கத்திலிருந்து பத்தரை பதினோரு மணிக்குத்தான் கிள்ளிவளவன் அவரை கூப்பிடுவார். ஆனால் இரவு பத்து பதினொன்று காலை எப்போது இருந்தாலும் அந்த அழைப்புகளை ஏற்று அந்த செய்திகளை எல்லாம் கொஞ்சம் மசாலா தடவி பதப்படுத்தி என்னுடைய பார்வைக்கு கொண்டு வருகிறவர் அவர். சில நேரங்களில் பச்சையாக செய்திகள் வரும், பச்சை உருளைக்கிழங்கை போல. யாராவது பச்சை உருளைக்கிழங்கை சாப்பிடுவார்களா? ஆனால் அதை சற்று பதப்படுத்தினால் தான் சாப்பிட முடியும். அதை பதப்படுத்தி நான் உற்சாகமாக இருக்க இருக்கிற போது அந்த செய்தியை உள்ளே நுழைப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், இரவு பகலாக எழுதுகை இயக்கத்தில் ஒரு மடிப்பேடு கொண்டு வருவதற்காக அவர் உட்கார்ந்து உட்கார்ந்து அதை மெய்ப்பு திருத்தி அதை செம்மைப்படுத்தி நிழற்படங்களை வாங்கி எப்படியாவது அதை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மிக பெரிய பணியை அவர் செய்திருக்கிறார். எனவே அவரும் பாராட்டப்பட வேண்டும்.